الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. வசந்தத்திற்குரிய ரபியுல் அவ்வல் மாதத்தில அடுத்து வர இருக்கின்ற நம்முடைய நாட்களை வசந்தமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ் ஆக்குவானாக என்ற அழகிய துஆக்களோடு, பலஸ்தீனிலே நம்முடைய சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களை அல்லாஹ் நீக்கி அவர்களுடைய உயிர் உடைமை அனைத்தையும் பாதுகாத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை பரிசளிப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஃமின்களே, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து அவர்களின் வாழ்வியலை சுவாசித்து ஜன்னத்திலே இடம்பெற்று மாநபியின் ஷஃபாஅத்திற்கு தகுதியானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அன்பிற்குரியவர்களே, உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் பிரியப்படுகின்ற ஒரு பருவம் இருக்கிறது என்று சொன்னால் அது வாலிப பருவம். அந்த வாலிப பருவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலும் முன்மாதிரியாக ஆக்கி காட்டினார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு வாலிபன் சரியான முறையில் இயங்குகிறான் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறது, இரையச்சம் உள்ளதாக இருக்கிறது என்று சொன்னால், உண்மையிலேயே அவனுடைய வீடு, அவனுடைய மஹல்லா, அவனுடைய ஊரு அத்தனைக்கும் அவன் முன்மாதிரியாக இருப்பான். அப்படி ஒரு முன்மாதிரிக்கு சொந்தக்காரர்கள் தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, சமூகத்தினுடைய முதுகெலும்பாக வாலிபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாலிப பருவம் இருக்கிறது. அந்த வாலிப பருவத்திலே சமூக பணிகளில் நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இணைத்துக் கொள்ளும் போது அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்களாக ஆகிவிடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அந்த சமூக பணியிலே தங்களை முன்னெடுத்து முன்மாதிரியாக ஆக்கிக் கொண்டார்கள். மேன்மைக்குரியவர்களே, துல்காதாவினுடைய ஒரு மாதத்திலே ஹில்புல் புலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. குறைஷிகளுடைய Hashim, Muttalib, Asad, Zuhra ibn Uzza, Taim ibn Murrah, இது மாதிரியானவர்கள் எல்லாம் அந்த ஒப்பந்தத்திலே கூட்டினார்கள், அந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினார்கள். அப்துல்லா இப்னு ஜதுஆன் தைமி அப்படின்னு சொல்லக்கூடிய வயது முதிர்ந்த சமூகத்திலே மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவருடைய இல்லத்தில் தான் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு சரியான நீதியை நிலைநாட்டுவது. ஏன் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது? அன்புக்குரியவர்களே, அநீதிக்கு எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில இந்த ஹிஸ்புல் புலூ என்கின்ற இந்த ஒப்பந்தம் இருக்கிறது, செந்நிற ஒட்டகைகள் கிடைப்பதை விட அதில் கலந்து கொண்டதை நான் சிறப்பாக கருதுகிறேன். இன்று மீண்டும் அது மாதிரியான ஒரு ஒப்பந்தம், ஒரு உடன்படிக்கை ஏற்படுமானால் நிச்சயமாக அதிலே என்னுடைய பங்களிப்பை நான் செலுத்துவேன்னு சொல்லுவாங்க. அன்பிற்குரியவர்களே, ஜுபைது கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர் மக்காவிற்கு வணிகம் செய்வதற்கு, வியாபாரம் செய்வதற்காக வருகிறார். வியாபாரம் செய்ய வந்த அந்த மனிதரிடத்திலே சஹ்மா கோத்திரத்தை சார்ந்த ஆசிபனு வாயில் அப்படின்னு சொல்றவரு வியாபாரம் செய்யறாரு. இவருடைய பொருட்களை இவர் வாங்கி கொண்டு இந்த ஜுபைத் கோத்திரத்தை சார்ந்த மனிதரிடத்தில பொருட்களை வாங்கி கொண்டு ஆசிபனு வாயில் சற்று திரும்ப மீண்டும் பணம் கொடுப்பதற்கு மறுத்து விடுகிறார். அநீதி இழைக்கப்பட்டதன் காரணமாக மக்காவினுடைய முக்கியமான மனிதர்களை சந்தித்து இந்த சுபைது கோத்திரத்தை சார்ந்த மனிதர் முறையிடுகிறார். இந்த நேரத்திலே யாருமே இவருடைய முறையீட்டை காதுல வாங்கிக்கிறார். இப்ப இவர் ரொம்ப கவலைப்பட்டு அந்த மலைக்குன்றின் மீது ஏறி நின்று, இந்த மாதிரி எனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி கவி படிக்கிறார். இதை கேட்ட ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் அவங்க வந்து ஏன் இவர் இப்படி படிக்கிறாருன்னு கேட்டு, அதற்கு பின்புதான் இந்த புதவுல் இப்னு அந்த ஹிஸ்புல் புலூல்ங்கிற சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒப்பந்தம், ஒரு கூட்டு குழு ஏற்பாடு செய்யப்பட்டது. நமது ஊரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, வெளியூரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து நீதியை அங்கு நிலைநாட்ட வேண்டும், பாதிக்கப்பட்டவருக்கு தக்க உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் அது. அதில் கலந்து கொண்டதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்திற்கு பிந்தைய காலத்திலே இப்படி சொல்லி காட்டினார்கள். சிவப்பு ஒட்டகைகள் கிடைப்பதை விட அந்த ஒப்பந்தத்தில் கலந்து கொண்டதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இது மாதிரியான ஒப்பந்தங்கள் கிடைக்குமானால் நான் கலந்து கொள்ளுவேன் என்று சொன்னார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, சமூக பணி செய்வதிலே, மக்களுக்காக வாழ்வதிலே மாணவியை விட முன்மாதிரி வேறு யாரும் கிடையாது. என்ன லட்சியம் முடிவு செய்தார்களோ அதை அடைந்தார்கள், அதை வென்றார்கள். அவர்கள்தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, எதிர்கால திட்டம் என்ன, எதிர்கால லட்சியம் என்ன என்கின்ற ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கணும். குறிப்பாக இளமை பருவத்திலே அது ததும்பி வழிய வேண்டும். மேன்மைக்குரியவர்களே, கலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவாங்க, அவங்க உள்ளத்துல தெளிந்த சிந்தனை, நல்ல உள்ளம் இருந்துச்சு. என் உள்ளத்துல கலீஃபா மாலிக்குடைய மகள் ஃபாத்திமாவை திருமணம் செய்யணும்னு நினைச்சேன், அல்லாஹ் எனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்தார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், கலீஃபா மாலிக்கினுடைய மகளை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய திட்டம், என்னுடைய எண்ணம். அல்லாஹ் அதை நிறைவேற்றினார். அதற்கு அடுத்தபடியாக மதீனாவினுடைய மாநபி ஆட்சி செய்த, மாநபி கோடாட்சி செய்த இந்த மதீனாவை நாம் ஆளுநராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தார். அதற்கு அடுத்தபடியாக நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களாக இருக்கக்கூடிய அந்த ஹலீஃபாக்களின் ஆட்சியை நான் செலுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எனவே என்னை ஹலீஃபாவாகவும் அல்லாஹ் ஆக்கி தந்தார். இப்பொழுது நான் சுவனத்தை நோக்கி பயணிக்கிறேன், சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், கபூல் செய்ய வேண்டும் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன தகவல் கவனிக்கப்பட வேண்டியது. எனவே ஒரு தலைவராக, ஒரு வாழ்க்கையினுடைய வெற்றிக்காக நமக்கான ஒரு திட்டம், ஒரு உள்ளத்தில் ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அதை நோக்கி நமது பயணம் அமைய வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். அதைத்தான் சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். அதற்கு அடுத்து வந்த தாபிஈன்கள் பின்பற்றினார்கள், தபா தாபிஈன்களும் பின்பற்றினார்கள், இமாம்கள் பின்பற்றினார்கள். வாழ்க்கையிலே ஒரு முன்னோடிகளாக, முன்மாதிரிகளாக ஆனார்கள். இந்தோனேசியாவிலே 40 வயசு மதிக்க தகுந்த அஷ்-ஷைக் யூசுப் அல் மன்சூர்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர், ஒரு மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை அவர் இப்படி ஆசைப்பட்டார். தாருல் குர்ஆன் என்கின்ற ஒரு ஸ்தாபனத்தை நிறுவினார். இது உறுதி செய்யப்பட்ட உண்மையான தகவல். இந்தோனேசியாவிலே இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. தாருல் குர்ஆன் என்கின்ற அந்த அமைப்பு 6 லட்சம் மாணவர்களை உள்ளடக்கி இருக்கிறது. 6000 கிளைகள் அதற்கு இருக்கிறது. 3000 மாணவர்கள் இலவசமாக அங்கு கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். வெறும் 40 வயதுதான் இந்த மிகப்பெரிய சாதனையை அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். 230 புத்தகங்களை, நூல்களை அவர் எழுதியிருக்கிறார் என்று வரலாறு சொல்கிறது என்று சொன்னால் ஒரு லட்சியம் வேண்டும். ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் என்பது அல்ல, எதை சாதித்தோம் என்பதுதான். அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்துணையிலும் சாதித்தார்கள். வெற்றியை அவர்களுடைய காலடியில் சமர்ப்பித்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த உம்மத்துக்காக, இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்காக, தன் தோழர்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். தோழர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அன்பிற்குரியவர்களே, புகாரி இமாமை பற்றி நமக்கு தெரியும். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக, குர்ஆனுக்கு அடுத்து முஸ்லிம்களால் மதிக்கக்கூடிய உன்னதமான ஒரு நபிமொழி தொகுப்பு தான் புகாரி கிதாப். அந்த புகாரி கிதாபினுடைய இமாமுக்கு 14 வயசு, சின்ன புள்ள. அந்த ஊரு புகாராங்கிற அந்த ஊர்ல அங்க மஸ்ஜிதுக்கு போறாங்க அந்த குழந்தை. அப்ப எல்லாம் இமாம் இல்ல அவங்க. அப்பொழுது அவர்கள் இமாம் அல்ல, சின்ன பிள்ளைதான், 14 வயசுதான். மஸ்ஜிதுக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய இரண்டு இமாம்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஹதீசுகள்ல நிறைய பலவீனமானது இருக்கிறது, பலமானது இருக்குது, பிரித்தறியறது ரொம்ப சிரமமா இருக்கு. யார் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பலமான ஹதீசுகளை தொகுக்கிறாங்கன்னு தெரியல, யாராவது செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டு இமாம்கள் பேசிக் கொள்கிறார்கள். இதை சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 14 வயசுல காது கொடுத்து கேட்டுட்டு அது நானாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறார். அது நானாக இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறார். காலங்கள் உருண்டோடுகிறது. பல காலங்களுக்கு பின்பு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஹதீசுகளை திரட்டுவதிலே ஈடுபடுகிறார்கள். ஹதீசுகளை தேடுறாங்க. இரவுல படுத்திருப்பாங்க. இடையிடையே விழிப்புகள் வரும். ஒரு நாளைக்கு 20 தடவை எந்திரிப்பார். ஒரு நாளைக்கு 20 தடவை. நமக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை எந்திரிச்சாலே ஃபஜ்ர் தொழறதுக்கு சிரமமா இருக்கு. நைட்லாம் முழிப்பு வந்துருதுங்க. எந்திரிச்சு எந்திரிச்சு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை வந்து விடுகிறது. எனவே ஃபஜ்ருக்கு வர முடியலன்னு சொல்ற அன்பர்கள் ஏராளம், குறைந்தவர்கள் அல்ல. நிறைய பேர் இந்த தகவலை சொல்றாங்க. இடையில இடையில விழிப்பு வரும். விழித்த போதெல்லாம் குறிப்புகளை எழுதிக் கொள்வார்கள். சுமார் 20 முறை விழிப்பார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் நாம் கவனிக்கணும்.
10 லட்சம் ஹதீசுகளை திரட்டுறாங்க. 10 லட்சம் ஹதீசுகளை திரட்டினவங்க 4000 அறிஞர்களை சந்தித்தார்கள். இப்படி ஹதீசுகளை திரட்டி 7500 ஹதீஸ புகாரி கிதாபாக பதிவு செய்தார்கள். இன்று முஸ்லிம் உம்மத்து குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மதிக்கக்கூடிய ஹதீசு கிரந்தங்களில் முதன்மையாக இருக்கிறது புகாரி ஷரீஃப். ஆக அன்பிற்குரியவர்களே, 14 வயதுல அவர்களது உள்ளத்தில் இருந்த அந்த ஆசை, அது நானாக இருக்க வேண்டும் என்கின்ற தேட்டம், அல்லாஹ் அதை அங்கீகரித்தான், அல்லாஹ் அதை கபூல் செய்தான், அவர்கள் அதை அடைந்து கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, இஸ்தான்புலினுடைய வெற்றிக்கு முன்னாடியே 600 ஆண்டுகளுக்கு முன்பே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னாங்க. 600 ஆண்டுகள் கழிச்சு முகமது அல் ஃபாத்திஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதருக்கு அந்த ஹதீஸ் வாசித்து காட்டப்பட்டது. அவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த கடலுக்கு போவாங்களா, பிறகு மீண்டும் திரும்பி வந்துருவாங்களாம். 15 வயசுல ஹதீஸை கேட்டவர்கள் கடலுக்கு போறாங்க, அதை வெற்றி கொள்ளணும்னு கடல் தடுக்குது, திரும்பி வந்துடுறாங்க. ஒரு சூழ்நிலையில யோசிக்கிறாங்க, நாம கடற்படையை உருவாக்க வேண்டும். பிறகு கடற்படையை உருவாக்கினார்கள். 15 வயதில் முயற்சித்தவர்கள் 23 வயதிலே இஸ்தான்பூலை வெற்றி கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆக ஒரு தலைவருக்கான தகுதி என்பது, நான் இதை சாதிக்க வேண்டும், நான் இதை முடித்துக் கொள்ள வேண்டும், அப்படி ஒரு திட்டம் இருக்க வேண்டும். அப்படி அற்புத திட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஹைபர் டென்ஷன், ரொம்ப டென்ஷனா இருக்குன்னு சொல்லி எந்த வேலையும் செய்ய மாட்டோம். நம்மளுடைய நிலைப்பாடு அப்படி, எதையுமே யோசிக்க மாட்டோம். அப்படி உச்சகட்ட டென்ஷன்ல கூட நீண்ட தொலைநோக்கு திட்டத்தோடு இருந்தவர்கள் தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. எப்படிப்பட்ட தருணம் யோசிச்சு பாருங்க. பிறந்த மண்ணை விட்டு மக்காலிருந்து இஸ்லாத்துக்காக ஈமானை பாதுகாப்பதற்காக நாட்டை துறந்து உறவுகளை துறந்து அத்துணையையும் விட்டு விட்டு போகின்ற தருணம். அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப சந்தோஷமாலாம் போகல, மக்காவை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அந்த அளவிற்கு நேசித்த ஒரு பூமியை விட்டுட்டு போறாங்க. போற வழியில மக்கத்து காபிர்கள் எல்லாம் ஒன்று கூடி நபியினுடைய தலைக்கு ஒட்டகங்களை பகரமாக்கி வைத்திருக்கிறார்கள். வரக்கா இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஒட்டகங்களை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக மாணவியை துரத்தி கொண்டு வருகிறார். ஆனாலும் அவருடைய முயற்சி பயனளிக்கவில்லை, அவருடைய முயற்சி வெற்றி அடையவில்லை. மாணவியிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை திருப்பி அனுப்பி விடுங்கள் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கிறார் அந்த வராக்கா இப்னு மாலிக். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டாங்க. அவரை போச்சொன்னவரை வரக்கா அப்படின்னு கூப்பிட்டுட்டு சொன்னாங்க, பாரசீக மன்னனுடைய கிஸ்ராவினுடைய அணிகலன்களை நீங்கள் அணிந்தால் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க.
உயிருக்கு உலை வைக்கப்பட்டிருக்கிறது. மாணவியினுடைய தலையை கொண்டு வந்தால் 100 ஒட்டகங்கள் பரிசு. அதை பெற்றுக்கொள்ள துரத்தி கொண்டு வருகிறார். அவர் பிறந்த மண்ணை விட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். யாராவது நம்மை பிடித்து விடுவார்களா என்ற பயத்தோடு, ஒருவித பதட்டத்தோடு அபூபக்கர் சித்திக் நாயகத்தினுடனே நடந்து செல்கின்ற அந்த நேரத்திலே அந்த துரத்தி கொண்டு வந்த மனிதனை கூப்பிட்டு, பாரசீக மன்னனினுடைய அந்த அணிகலன்களை நீங்கள் அறிந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவரை ஒரு கனவு உலகத்துக்கு கூட்டு போடுறாங்க. இவருக்கு ஆச்சரியமா போச்சு. இந்த கிஸ்ரா பாரசீக மன்னனினுடைய அணிகலன்களையா நீங்கள் குறிப்பிடுவீர்கள் என்று அவர்கள் சொன்னதாக வரலாறு. அன்புக்குரியவர்களே, வருடங்கள் உருண்டோடுகிறது. 20 வருடங்களுக்கு பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய கிலாஃபத்திலே, ஆட்சி காலத்திலே காதிசியா போர் நடந்தது. அதிலே பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த பாரசீக மன்னனினுடைய அணிகலன்களை இந்த வராக்காவிடம் ஒப்படைத்து அணிவிக்கப்பட்டு அழகு பார்க்கப்பட்டது என்பது வரலாறு. ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட தருணத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரசீகம் வெற்றி கொள்ளப்படும் என்கின்ற நற்செய்தியை சொன்னார்கள். இங்கு நமக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்படும், ஆனால் குழம்ப வேண்டியது அல்ல. பின் வருவனவற்றை முன்பே அறிவித்து காட்டியவர்கள் அத்தகைய அற்புதத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்திருந்தார். எனவே அந்த பாரசீகத்தின் வெற்றியை முன்பே கணித்தார்கள். அந்த மனிதருக்கு அதை சுபட்சோபனமாக சொன்னார்கள். இப்படியாக மிகப்பெரிய ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலையில, மிகவும் பதட்டமான ஒரு நிலையில கூட அற்புதமான வழிகாட்டியவர்கள் தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய எதிர்கால திட்டங்களாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சமூக பணியாக இருக்கட்டும், அத்துணையிலும் முத்திரை பதித்தவர்கள் தான், லட்சியங்களை வென்றவர் தான் ஹஸரத் பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, அவர்களுடைய குண நலன்களை எடுத்துக்கொண்டால் கூட, அஹ்லாக்கை எடுத்துக்கொண்டால் கூட அதிலும் வெற்றி கண்டார்கள். ஹதீஜா அன்னை திருமண தூது விடுறாங்க மாணவிக்கு. மாணவியினுடைய அந்த வியாபாரத்தில் கடைபிடித்த அந்த நேர்மை, உண்மை, தெளிந்த சிந்தனை, அவர்களுடைய ஹதீஜா அன்னையின் அடிமை சிலாகித்து சொன்ன விஷயங்கள் அத்துணையும் பிடித்து போனது. மாணவியினுடைய அருங்குணங்கள் பிடித்ததின் காரணமாக கோடிகளுக்கு சொந்தக்காரராக இருந்த, அந்த பல லட்சங்களுக்கு உரிமையாளராக இருந்த, பல வியாபார குழுக்களை வழி நடத்திய அன்னை ஹதீஜா அவர்கள் மாணவிக்கு திருமண தூது விட்டாங்கன்னு சொன்னா மாணவியினுடைய குண நலன்கள் எப்படிப்பட்டது, நற்குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். அல் அமீன் நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்று ஒவ்வொரு வீடும் அவர்களை பேசும், ஒவ்வொரு இல்லமும் அவர்களை பேசும். அப்படிப்பட்ட அருங்குணங்களுக்கு சொந்தக்காரராகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். அன்பிற்குரியவர்களே, நபி நுபுவத்து கிடைப்பதற்கு முன்பாக நபியினுடைய 35வது வயதிலே கஅபத்துல்லா புனரமைக்கப்படுகிறது. ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை நான் தான் எடுத்து வைப்பேன் என்று ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார்கள். மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் ஒரு சிந்தனையை போட்டான். நாளை காலையில கஅபாவுக்கு யாரு வர்றாங்களோ அவரை நீதிபதியாக்குவோம், அவரு சொல்ற விஷயத்தை நாம ஏத்துக்கிறோம், அவர் சொல்ற தீர்ப்பை நாம் அங்கீகரிப்போம் சொன்னாங்க. காலையில முதன் முதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கஅபாவுக்கு வந்தாங்க. அங்கு இருந்த குறைஷிகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, அங்கு இருந்த மக்கத்து வாசிகளுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. வந்தது முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம், அவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் என்று மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பிரச்சனையும் எழாதவாறு அங்கிருந்த அந்த துண்டை விரித்து எல்லோரும் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்ல மாணவி தூக்கி அதுல வச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிங்கன்னு சொல்லி, இதை அப்படி நீங்கள் அனைவரும் தூக்கி கொடுங்கள், இதை நான் பறிக்கிறேன் என்று சொல்லி அற்புதமான வழிகாட்டுதலை தந்தார்கள். அனைவருக்குமே பங்களிப்பை ஏற்படுத்தினார்கள். மனங்கள் உடையாமல் மனங்களை வென்றவர்தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இன்று இருக்கின்ற தலைமைகளும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தலைவர் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறோம், பெருமிதம் கொள்கிறோம், தவறல்ல, பெருமை கொண்டு விடக்கூடாது. அதே நேரத்திலே பிரிவினைகளுக்கு காரணமாகிவிடக் கூடாது. எப்படி ஒருங்கிணைப்பதுன்னு யோசிக்கிறோம். அந்த அற்புத வரலாற்றுக்கும் வழிகாட்டுதலுக்கும் சொந்தக்காரர் தான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவர்களுடைய வழியிலே இந்த இஸ்லாமிய சமூகத்தை வழிநடத்துகின்றவர்கள் பிரிவினைக்கு காரணியாக இருப்பது வேதனையிலும் வேதனை. எந்த சூழ்நிலையிலேயுமே பிரிவினைக்கு நாம் காரணமாகிவிடக் கூடாது என்பதை உன்னதமாக கவனிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அத்துணையிலும் முத்திரை வைத்தார்கள், லட்சியங்களை வென்றார்கள். அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவர்களுடைய தூய்மை பண்பு, அவர்களுடைய தூய்மை. இன்னைக்கு மாநபியினுடைய சுன்னத்துக்கள் அத்துணையும் மருத்துவ ஆய்விற்கு உட்படுத்தப்பட்டு அதுதான் நடைமுறைக்கு மனித குலத்தினுடைய சரியான வாழ்க்கைக்கு வழிகாட்டின்னு நிர்ணயிக்க தீர்மானிக்கப்படுகிறது. நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது, உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கணும், சிறுநீர் கழித்துட்டு சுத்தம் செய்யலன்னு சொன்னா வேதனை செய்யப்படுவார்னு சொன்னாங்க. அப்படி சுத்தம் செய்வதுதான் மருத்துவ உலகம் அதை வரவேற்கிறது. அன்பிற்குரியவர்களே, எல்லா வகையிலேயுமே மாநபியினுடைய சுன்னாக்கள் அற்புதங்களின் பேர் அற்புதமாக இருக்கிறது, பின்பற்றுவதற்கு ஆக உன்னதமாக இருக்கிறது.
நின்று கொண்டு சிறுநீர் தண்ணீர் பருகாதீர்கள்னு சொன்னாங்க. அமர்ந்து பருகுவதுதான் உடலுக்கு ஆரோக்கியம், குடலுக்கும் வலிமை. நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதின் காரணமாக அது மடமடன் குடிக்கிறோம், கடகடகடன் கீழே போய் சிறுநீர் பைக்கு போகிறது, உறுப்புகளுக்கு அது பாய்வதில்லை. அமர்ந்து குடிக்கும் போது குடல்கள் எல்லாம் வளைந்து நெளிந்து இருக்கிறது, தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குகிறது, தேவையான உறுப்புகளுக்கு அந்த நீர் சத்து போக மீதி இருக்கக்கூடிய கழிவுகள் பிரிக்கப்பட்டு சிறுநீர் பையை அடைகிறது. அதன் காரணமாக மனிதனுக்கு தெம்பு கிடைக்குது, பலம் கிடைக்குது, நீர் சத்து கிடைக்குதுன்னு இன்றைய விஞ்ஞானம் சொல்லுது. ஆக அன்பிற்குரியவர்கள், இப்படி நிறைய விஷயங்கள். எந்த ஒரு உணவு பதார்த்தங்களையுமே சூடா சாப்பிடக்கூடாது. சூடா டீ இல்லைன்னா இன்னைக்கு கலக்கல் டீ தான் நிறைய பேருக்கு பிடிக்குது. ஏன்னா சூடா அப்படியே இறக்கணும். ஆனா சூடாக சாப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிதமான வெதுவெதுப்பான சூட்ல சாப்பிடுங்கன்னு. அதுதான் பல்லுக்கும் ஆரோக்கியம், வயிற்றுக்கும் ஆரோக்கியம். லைட்டா கை கொஞ்சம் தோள்கள் கடுமையாக இருக்கிறது, சூட தொட்டா தாங்கிக் கொள்வதற்கு இந்த கைக்கு கொஞ்சம் சக்தி இருக்கிறது. குடல் மிகவும் வலிமை குன்றியது, இலகுவானது. சுடுதண்ணியா அதுக்குள்ள ஊத்தணும்னு சொன்னா குடலுடைய சூழ்நிலை என்ன யோசிச்சு பாருங்க. ஆனா சர்வசாதாரணமாக எனக்கு இதுதான் பிடிக்கும்னு சொல்றோம். மாணவிக்கு அது பிடிக்காது, விட்டணும். மாணவிக்கு பிடிக்காது, மாணவி தடை செய்தார்கள். நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதை தடை செஞ்சாங்க, அமர்ந்து குடிக்க சொன்னாங்க, நின்று கொண்டு தொழ சொன்னாங்க. இன்னைக்கு சேர்ல வந்து உட்கார்ந்து கால் மேல கால் போட்டுக்கிட்டு தொழுகிறார், தண்ணி குடிக்கிறத நின்னுகிட்டு குடிக்கிறார். என்ன சுன்னத்துக்கு மாற்றமான விஷயங்கள். மீசையை கத்தறியுங்கள், தாடியை வளங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு கடா மீசை வச்சுக்கிட்டு தங்களை பெருமையாக காட்டிக் கொள்கிறார்கள், முஸ்லிம் என்று பெயர் சொல்லிக் கொள்கிறார்கள். எப்படி இவர்கள் மீசை வைப்பதற்கு சக்தி பெறுகிறார்கள் என்று தெரியவில்லை. யோசித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம் என்பவர்கள் மீசையை கத்தரித்துக் கொள்ள வேண்டும், குறைந்தபட்சம் அதை அழகுபடுத்தியாவது வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களை, தாடியை வளர்க்கணும். இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் தாடி வைக்கிறாங்க. ஆனா இது சுன்னத்துங்கிற ஆசையில வைக்கிறது இல்ல. இன்னைக்கு இது நவீன, இது ட்ரெண்ட், இது பேஷன், இந்த நடிகர் வைத்திருக்கிறார், நான் வைத்திருக்கிறேன், இந்த படத்துல இவர் இப்படித்தான் முடி வெட்டினாரு, நான் வெற்றேங்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமமாக முடிவெட்ட சொல்லி இருக்கிறார். முன்னாடி எப்படி இருக்குதோ அப்படித்தான் பின்னாடி இருக்கும். ஆனா இங்கிட்ட ஒரு கோடு போடுறது, இங்கிட்ட ஒரு கோடு போடுறது, இன்னைக்கு இதுதான் பேச. நான் சொல்லல, வெற்ற ஒரு வெட்டி விட்டுட்டாரு, தலை ஒன்னது, காசு ஒன்னது, வெற்ற உரிமை மட்டும் இன்னொருத்தருக்கு. இது என்ன அநியாயமாக இருக்கிறது? இல்ல இது ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறது. இப்ப முடி எப்படி வெட்டணும், சிறுநீர் எப்படி கழிக்க வேண்டும், ஒரு உமிழ் நீரை எப்படி துப்பணும், அத்தனைக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையினுடைய அத்துணை தருணங்களிலும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே.
அந்த வாழ்வியலை பின்பற்றினால், அந்த வாழ்வியல் பாடத்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வும் நம்மை பிரியப்படுவார். அல்லாஹுவை நாம நேசிக்க வேண்டியதில்லை, அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்கும். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்க அல்லாஹுவை பிரியப்பட்டால், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பிரியப்பட்டால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்பற்றினா என்ன கிடைக்கும்? யுஹிப்புகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். அல்லாஹ் உங்களை பிரியப்படுறது மட்டுமில்ல, யக்ஃபிருல்லாஹு வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அவன் உங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புகுமுல்லாஹு வ யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிச்சிருவான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் இப்படி யோசிக்கணும். இவர்தான் முஃமின், இப்படி யோசிக்கணும். இதுதான் இந்த செயல்பாட்டை தான் கொண்டு வரணும். அவர்தான் முஃமின். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்கள ஒருத்தருமே முஃமின் கிடையாது, யாருமே முஃமின் இல்லை. இன்னைக்கு நான் முஸ்லிம்னு பெருமையா சொல்லிக்கிறோம், யாருமே முஃமின் இல்லை. நபியை பிரியப்படும் வரை, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி, உலகத்தில் அதிக நேசிக்கக்கூடியவங்க பெற்றோர்கள், அவர்களை விட, வ வலதிஹி, ஒரு சூழ்நிலைக்கு பின்னாடி நேசிக்கக்கூடியவர்கள் குழந்தைகள், அவர்களை விட, வன்னாசி அஜ்மஈன், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணையையும் விட மாநபியை நேசிக்கணும். சினிமா ஆற்ற நேசிக்க கூடாது, கிரிக்கெட் பிளேயரை நேசிக்க கூடாது, இதையெல்லாம் தாண்டி தொழில் துறைகளை நேசிக்க கூடாது. நேசிக்கணும். இந்த நேசத்தை எல்லாம் விட நேசம் மாநபியின் மீது இருக்கணும். என்னுடைய நட மாநபியை போல இருக்கும், நபி எப்படி நடந்தாங்க. என்னுடைய பேச்சு மாநபியை போல இருக்கும், நபி எப்படி பேசினாங்க. என்னுடைய செயல்பாடுகள் மாநபியை ஒத்து இருக்கும், மாநபியினுடைய வழிகாட்டுதல்ல இருக்கும். என் வீட்டு திருமணம் சுன்னத்து, அது சுன்னத்தின் பிரகாரம் தான் நடத்துவேன். என் வீட்டினுடைய இறப்பு நிகழ்ச்சி துக்கம் தான், அதிலும் நான் மாநபியினுடைய வழிகாட்டுதலை விட்டுவிட மாட்டேன் என்று ஒவ்வொரு தருணத்திலும் மாநபியை பின்பற்ற வேண்டும், மாநபியை ரசிக்க வேண்டும், மாநபியை ருசிக்க வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்வும் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய சுவாசமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அதன் காரணமாக சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய மாநபியினுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.